ஹல்லேலூயா. பாத்தீங்களா, எந்த கண்டன உரை நம்ம ஆட்டினாலும் முதல் வார்த்தை அது வந்துடுது. என்ன பண்ணாலும் சரி முதல்ல சோதரையா அல்லேலூயா, அது நமக்கு நம்ம விட்டு போக மாட்டுது இல்ல. ஆனா இவங்களை அதெல்லாம் பண்ணாதடா, அதெல்லாம் ஏன்டா பண்றீங்க, அதெல்லாம் தப்புடா, வேற வார்த்தை பேசின்னு வாங்கடா, வஞ்சி கட்டின்னு அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறாங்க. சரி, இந்த அற்புதமான நேரத்தில் கூட இந்த ஈரோடு மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய அன்பு தெய்வ மனிதர்கள், அன்பு தாய்மார்கள், வெயில் என்று பார்க்காம கூட வெயிலில் நின்று கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை இளைஞர்கள், உங்க எல்லாருக்கும், அது மட்டும் இல்லை திருப்பூரில் வந்திருக்கக்கூடிய திருப்பூருடைய போதகர்கள், சென்னையில் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வழக்கறிஞர் சார்பாக, நம்முடைய இயக்கத்தின் சார்பாக, ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் சார்பாக நாங்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம், அதை எப்படி குறிப்பெடுத்துக் கொள்ளலாம் என்று எங்களை கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இருபத்தி நாலு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அவர்களுக்கும், எங்களோடு கூடவே நின்று கொண்டு கூட்டத்தோடு கூட்டமாக இந்த மானங்கட்ட சங்கிகள் எல்லாம் நின்று கொண்டு இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற மானமே இல்லாத உங்களுக்கும் மானத்தோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இன்றைக்கு நாங்கள் எங்கள் வார்த்தையில கண்ணியம் இருக்கிறது, கட்டுப்பாடு இருக்கிறது, ஒழுக்கம் இருக்கிறது, நீதி இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, எல்லாவற்றையும் இருக்குது என்று நாங்கள் பேசிக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக, இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கே நம்மளுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுது. எங்க ஆளுங்க நிறைய பேசுவாங்க, எல்லாரும் மிகப்பெரிய பிரசங்கியாளர்கள், மிகப்பெரிய போர் வீரர்கள், மிகப்பெரிய பேச்சாளர்கள், மிகப்பெரிய போர் வாள். அந்த வாளை உள்ளதான் இருக்கு, இன்னும் எடுக்கல. ஏன் எடுக்கல தெரியுமா? எங்க அப்பா எடுக்க வேணான்ட்டார். எங்க அப்பா எங்கேயாவது ஒரே ஒரு இடத்துல மட்டும் பைபிள்ல உன்னை அடிக்கிறானா? ஆமா. உன்னை திட்டுறானா? ஆமாப்பா. சும்மா வந்து அனுமதி வாங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்ற, ஆமா சொல்றாங்க. சரி, ஒரு சின்ன நீட்டு நோவாக்கு பழைய சொன்ன மாதிரி இத்தனை நீளம் அகலம், இத்தனை நீளம் கத்தி, ஒரு கத்தியை செஞ்சு பைபிளை வச்சுக்கோ. உன்னை யாருன்னா கேட்டா சர்க்குன்னு ஒண்ணு போடு, ஆனா உள்ள போக கூடாது அப்படின்ற வேதத்துல எங்கேயாவது சொல்லி இருந்தால் இந்த மானங்கட்ட சங்கிகள் இருக்காங்களே எல்லா காலத்திலும் பிளாஸ்டர் ஒட்டி இருக்கும். இதெல்லாம் தாண்டி, மதங்களை தாண்டி, சாதியை தாண்டி, மொழியை தாண்டி, இனம் தாண்டி, எல்லா மனித உணர்வோடு வாழ வேண்டும் எண்ணத்தோடு இருக்கக்கூடிய எங்களையே நீங்கள் இப்படி கொடுமை செய்தால் அப்ப என்ன நடக்கும் நினைக்கிறீங்க? காவல்துறை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா எனக்கு தெரியும், வழக்கறிஞரா இருக்கிறேன், அவங்களுடைய கடின உழைப்பு எனக்கு தெரியும். இருபத்தி நாலு மணி நேரம் உழைத்து கொண்டு இருப்பாங்க. சாப்பிட்றாங்களான்னு தெரியாது, தூங்குறாங்களான்னு தெரியாது, அவங்க குடும்பத்தை கவனிக்கிறாங்களா எனக்கு தெரியாது. இப்ப வேற ஃபெஸ்டிவல் டைம், அவங்க கண்டிப்பா சொல்றேன் மூன்று நாட்கள் வீட்டுக்கே போயிருக்க மாட்டாங்க. அவ்வளவு உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்கள நான் அதிகமா நேசிக்கிறோம். அவங்களுக்காக எங்க போதகர்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? நீதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கிறாங்க.
எங்களை எங்க அடித்தாலும் நாங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களை சிறையில போட்டாலும் எங்களை போட்டவங்களை மன்னிச்சிருங்க சப்பா, அவங்களை தண்டிக்காதீங்க நாங்க ஜெபிக்கிறோம். இப்படி மனம் படைத்தவர்களை, குணம் படைத்தவர்களை எங்களை நீங்க இப்படி தொல்லை பண்ணலாமா? நாங்க என்னைக்காவது உங்களை தொல்லை பண்றோமா? எங்க என்னைக்காவது உங்களை டிஸ்டர்ப் பண்றோமா? இப்ப பாருங்க எவ்வளவு அழகா ஒழுக்கமா நின்னுட்டு இருக்கோம். ஆமா, எங்க கடவுள், நான் சொல்லுவேன், அவர் வழக்கறிஞர், நான் ஆராதிக்கிற தேவன் ஒழுக்கம் உள்ளவர். இதை இந்த மானங்கெட்ட சங்கிகள் சொல்வதற்கு தைரியம் இருக்கிறதா? மூஞ்சில மீச இருக்கா? நீ சொல்வதற்கு ஒரு வயதானவரை, முதியவரை, ஒரு ஆண்மகன் என்ன பண்ணுவான்? தன்னை அடிக்கக்கூடிய ஒரு நபரை அடிப்பதுதான் ஆண்மகனுக்கு வீரம். வீரன் என்ன தெரியுமா? அவன் ஆன ஆண்மகனாக இருந்தால் வாடா ஒண்டி கொண்டி முதல்ல சொல்றான், வர சொல்லுங்க, ஏன்டா மோதிக்கலாம். அதை விட்டு விட்டு ஒரு பெண்மையை, ஒரு பெண்ணை, வயதானவர்களை, வயது முதிர்ந்தவர்களை போய் அடிக்கிறான் அப்படின்னா நான் சொல்லுகிறேன், அவன் நிச்சயமாக ஆண்மகனாக இருக்கவே முடியாது. அதுக்கு ஐயா சொல்லிட்டாரு என்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு சொரணையே வராது. நமக்கு அப்படி கிடையாது. ஐயோ ஐயோ அப்படின்னு ஒரு உணர்வு வரும். உணர்வில்லாதவர்கள் தான் இந்த மானங்கட்ட சொல்லுங்களேன் சத்தம். அவங்களே ஒருத்தன் பாட்டு பாடுறான், நாங்க சங்கிங்க, நாங்க சங்கிங்க. அறிவில்லாதவர்களா இவர்கள். ஒரு பெண்மையை அடிப்பது ஆண்மகனுக்கு அழகா? உங்களுடைய கொடூர வெறி தாக்குதல் எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் ஒழுக்கமானவர்களா? ஒழுக்கம் கெட்ட சீர்கெட்ட காட்டு மிராண்டிகள் தானே நீங்கள் எல்லாம். இந்த நாட்டை இந்த நாட்டை கேவலப்படுத்துவதற்காக, இந்த நாட்டில் மத நல்லிணக்கத்தை கெடுப்பதற்காக, இந்த நாட்டை சீரழிப்பதற்காக நீங்கள் இன்னைக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறீங்க. நாங்க சொல்றேன், உங்களால் எங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? என்கிட்ட ஒண்ணு இல்லைங்க, எங்களுக்குள்ள எங்க அப்பா இருக்கிறார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் பெரியவர், நீங்க கிட்ட கூட நெருங்க முடியாது. காவல்துறை வழக்கு பதிவு செய்யறாங்க. என்ன தெரியுமா வழக்கு பதிவு செய்யறாங்க? ஒரு நாலு ரெண்டு பேர் வந்து அவங்கள பார்த்து சும்மா அடிச்சுட்டு போயிட்டாங்களாம். காவல்துறை நாங்க நேசிக்கிறோம், நாங்க தினமும் காவல்துறையோட தான் நாங்க பிரயாணிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்குது உங்கள் மேல. அவரை கொலை வெறி தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க, ஆனா அதுக்கேற்ற செக்ஷனை போடல. ஒரு பெண்ணை அடித்து கொலை முயற்சி செய்திருக்கிறாங்க, உமன் ஹராஸ்மெண்ட் வரல. சின்ன பிள்ளைங்களை கொடுமை பண்ணி இருக்கிறாங்க, நாற்பது பேருக்கு அதிகமான நபர் வந்திருக்கிறாங்க. ஆனா எஃப்ஐஆர்ல எங்க போனாங்க காணோம், காணாம போயிட்டாங்களோ? இல்ல இவங்களுடைய பரமை சாவார்கார் இருக்கார்ல, எச்ச ராஜா இருக்கார்ல, இவங்க தப்பு பண்ணணும்னு மன்னிப்பு கேட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து கேட்டு போங்கடா, மன்னிச்சு விட்டு போயிடுறோம். எங்கள் தேவன் மன்னிக்கிற தேவன். உங்களை தண்டிப்பது எங்கள் நோக்கம் அல்ல, ஆனா நாங்க தண்டிப்போம். நாங்கள் தேவன் அல்ல.
நாங்கள் தண்டிப்போம், நாங்கள் தண்டிக்க மாட்டோம். இந்த சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் தண்டிப்போம். சட்டத்தின் பிரகாரம் மட்டுமே நாங்கள் போராடுமே தவிர நாங்கள் என்றைக்கும் சுயமாக போராட மாட்டோம். சொல்லுங்க, போராட மாட்டோம். எங்களை போராட வைத்த உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏன் தெரியுமா? நாங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கிறோம். இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை வரப்போகிறது. இவங்க நினைக்கிறாங்க ஒரே நாடு, ஒரே கல்வி, ஒரே மொழி, ஒரே ஆடை, ஒரே ரேஷன் கார்டு, அப்புறம் ஒரே மதம். என்ன மதம்? சரி, நம்ம ஒரு ஒரே மதம் முடிவு பண்ணிடலாம். இந்த உலகத்தில் எது மிகப்பெரிய மதமா இருக்கிறதோ அந்த மதம் எல்லாம் மாறி இல்லாமா முடியுமா? அவங்களால முடியாது. ஏன் சொல்லுங்க? உலகத்தில் தலை சிறந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து. தன்னை குத்துனவனை மன்னித்தவர் இயேசு கிறிஸ்து. அதனாலதான் நாங்க திருப்பி அடிக்காம அவங்கள சரி ஓகே, நீங்க சட்டத்தின் பிரகாரமாக நீங்க தண்டிப்பீங்கிற நம்பிக்கையோட இன்றைக்கு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். திருப்பி அடிக்க தெரியாம எங்களுக்கு இல்ல. நாங்கள் ஒண்ணும் ஆண் மகனுக்கு என்ன கேவலமானவர்கள் அல்ல. எங்களை அடிக்க தெரியும், சண்டை போட தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா வேதம் சொல்கிறது வேணா விடுப்பா, பாவம் போ, போயிட்டு போ. எங்களுக்கு இந்த மாதிரி ஆவி இருந்தவங்களை ஜெபம் பண்றதுக்கு ஆளுகிறாங்க. பிசாசு ஓட்டுறதுக்குள்ளே ஒரு சில கூட்டம் இருக்குது எங்களுக்கு. அவங்க வந்தாங்கன்னா முடிய பிடிச்சி உலுக்கி அவங்கள இப்படி ஆட்களை துரத்தி விட்டுருவோம் நாங்க. எஃப்ஐஆர் காப்பி அவங்க போட்ட எஃப்ஐஆர் எங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா இல்ல. இன்னும் நிறைய பேரை உள்ள கொண்டு வரல. அவங்க மீது த்ரீ not seven வழக்கு பதிவு செய்யப்படல. ஃபோர் ஆஃப் உமன் அனௌன்ஸ்மெண்ட் கொண்டு வரல. எனக்கு இந்து முன்னணியை பார்த்தால் இந்த அரசாங்கம் பயப்படுதான்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இல்ல காவல்துறை பயப்படுகிறதா? நீங்கள் பயந்தால் சொல்லுங்க, நாங்கள் பிடித்து உங்களுக்கு ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறோம். ஏன் இன்னும் கைது பண்ணாம இருக்கிறீங்க? கைது பண்ணார்கள் என்று இரண்டு பேரை கைது பண்ணாங்க தகவல் வந்திருக்கிறது. ஆனால் இன்னும் நாங்க கன்ஃபார்ம் பண்ண முடியல, எங்களுக்கு தெரியல. இல்ல இப்படி ஒரு கூட்டம் தொடர்ந்து நடக்குமா என்பதற்காக கண் துடைப்புக்காக இந்த காவல்துறை செய்கிறார்களோ என்ற ஒரு அச்சமும் இருக்கிறது, ஒரு பயமும் இருக்கிறது, ஒரு சந்தேகமும் இருக்கிறது. காவல்துறை எப்படி சந்தேகப்படுகிறதோ அதே போலதான் நாங்க வழக்கறிஞர் சந்தேகப்படுற அவசியம் வந்துருச்சுல்ல. ஆனா வழக்கறிஞர் இல்ல, அப்பாவுடைய வேலைக்காரன். ஆனா நாங்க சந்தேகப்பட மாட்டோம். நீங்க சொல்றதை நாங்க நம்புறோம். இந்த எஃப்ஐஆர் ஆல்டர் பண்றோம். இல்லை என்று சொன்னால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு சென்று நடந்ததை நாங்க ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணுவோம். இப்படி தொடர்ந்து எந்த காவல் அதிகாரி தொடர்ந்து தொல்லை தொல்லை கொடுத்தாலும் நாங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம். நாங்க என்ன பண்ண போறோம் உங்களுக்காக? ஒரே ஒரு ஜெபம் டம்முன்னு போட்டு போயிடும். அந்த ஜெபம் வெடிக்கும், வெடிச்சு பத்தி எரியும். ஐயோ ஐயோ வயிற்றுல அடிச்சுன்னு ஓடி வருவான். எங்க வருவான்னு நினைக்கிறீங்க? அல்லேலூயா. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், நாங்கள் யாரையும் தொந்தரவு செய்வது எங்கள் நோக்கம் அல்ல.
எங்களை சபைக்கு அனுமதி வாங்க என்று எங்கள் தொல்லை செய்யாதீர்கள். அஞ்சு பேர் நாங்க கூடி ஜெபித்தா எங்களை ஏன் நீங்க ஜெபிக்க கூடாது என்று சொல்லுவீர்கள்? இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை கொண்டு வரக்கூடாது என்பதற்காக தான் இதுவரைக்கும் நாங்கள் எந்த புகாரும் கொடுக்கவில்லை. எந்த கோயில் முன்னாடியும் போய் நிக்கல. நாங்க அனுமதி இல்லாம புறம்போக்கு இடத்தில் புறம்போக்கு இடத்தில் கட்டப்பட்ட புறம்போக்கு கோயிலில் நாங்க போகல. பட்டாணத்தில் கட்டப்பட்ட எங்களை இந்த புறம்போக்கு சங்கிகள் எல்லாம், மானங்கட்ட சங்கிகள் எல்லாம், சொரணை இல்லாத சங்கிகள் எல்லாம் இந்த சபைக்குள் அத்துமீறி நுழைந்து நீ யார் அனுமதி கொடுத்தேன்னு கேட்கிறார்களே. உள்ளே நுழையுது எதுதான் நுழையும் திறந்த வீட்டுக்குள்ள? நான் சொல்லல. ஆறு அறிவுள்ள ஒரு மனிதன் என்னுடைய அனுமதி இல்லாம என் இடத்துக்குள்ள வரமாட்டாங்க. அப்ப ஒருத்தன் உள்ள பூந்து வரா அப்படின்னா அவன் யார்? அவனுக்கு ஆறு அறிவு இருக்கிறதா? அவன் ஐந்து அறிவோட நாய் கூட சில நேரங்களில் மனிதனை நேசிக்கிறதுங்க. இவர்கள் எல்லாம் காட்டு மிராண்டிகள், சின்ன பெண்களை கற்பழித்து கொலை செய்யக்கூடிய காட்டு மிராண்டிகள் இவர்களெல்லாம். நீ பெண்களை நாசம் செய்யக்கூடிய எச்ச நாய்கள் இவர்களெல்லாம். வாயை மட்டும் வாய்க்கிழிய பேசிக்கிட்டு நாங்க இந்த நாட்டை சீர்படுத்த போகிறோம், இந்த நாட்டை நாங்க ஸ்திரப்படுத்த போகிறோம், இந்த நாட்டை ஒழுங்கு பண்ணி ஒரு மண்ணாங்கட்டியும் புடுக்க வேணாம், நீங்க மூடிக்கிட்டு போனாலே இந்த நாடு நல்லா இருக்கும். இந்த நாட்டுக்கு பாரத்னு பேர் வைக்கணும். இந்தியாவிலே இன்னும் ஒழுங்கு பண்ண முடியல, அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு மிகப்பெரிய பாரத்? நாங்க ஜெபிச்சா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க உட்கார்ந்து ஜெபம் பண்ணா அங்க அசையும், அங்க பேண்ட் அவுந்துரும், நாங்க அதை எடுத்து மாட்டி விடணும். ஆமா இல்லையா? நம்முடைய மிகப்பெரிய ஆளுமை அவங்களுக்கு தெரியல. இந்த எஃப்ஐஆர் ஆல்டர் செய்யப்படணும். இது இங்க நடக்க இது நடக்கல அப்படின்னா அடுத்து எங்களுடைய போராட்டம் சென்னையில தலைமைச் செயலகத்துல நடக்கும். வண்டியெல்லாம் மறிப்போம், தேவையில்லாத பிரச்சனை வரும். நான் ஏதோ எங்களை மிரட்டுறாரு அப்படிங்க மிரட்டலாம் உங்களை மிரட்ட முடியாது. நீங்க தான் எங்களை வந்து மிரட்டிட்டு இருக்கீங்க. இனி எங்களை சபை நடத்தக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது நீங்கள் சொன்னால், அனுமதி கேட்டால் ஒண்ணு நீங்க போய் மாவட்ட சொல்லி அனுமதி இல்ல அனுமதி வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா மூடிக்கின்னு போயிடுங்க. சும்மா வந்து நொய்யோ நொய்யோ நொய்யன்னு வெறுப்பாச்சு, டென்ஷன் ஆகுது, கோவம் வருது. ஆனா எங்க அப்பா சொல்லிட்டாரு, கோவப்படாதப்பா, அன்பாரு, அமைதியாரு அப்படின்ற தேவன் சொன்னதுனால அமைதியா இருக்கிறோம். இனி எங்கள் ஆலயத்திற்கு எங்களை நடத்தக்கூடாது என்று சொன்னால் நாங்க அமைதியா நடத்த மாட்டோம். பிறகு நாங்க என்ன செய்வோம்னா, அங்க எத்தனை கோயில்கள் எல்லாம் அனுமதி இல்லாம கட்டப்பட்டு இருக்கிறதோ எல்லாத்தையும் புகைப்படம் எடுத்துக்கிட்டு ஒரு நாளைக்கு நூறு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். உங்களுக்கு தைரியம் இருக்குமா? கோயிலை மூட முடியுமா? இந்து முன்னணி என்றால் அப்படியே ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? நாங்க இந்த முன்னணி ஆரம்பிக்கணும் எண்ணமே எங்களுக்கு கிடையாது. எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்து இந்து முன்னணி அடிச்சுட்டோம், இந்து முன்னணி போட்டு அப்படியே என்ன கதை, என்னடா இந்து முன்னணி, என்னடா இந்து முன்னணி, ஏய் உன்னு டஃப் கொடுக்கறதா கிறிஸ்தவ முன்னணி வந்திருக்குதா? மோதி பாப்போம், ஒண்ணு ஒண்டி கொண்டி மோதுவோம், இல்ல பேச்சு திறமையில மோதிக்கலாமா? உனக்கு அறிவு இருக்கா, எனக்கு அறிவு இருக்கா பாத்துக்கலாமா? அறிவு கெட்டவர்களே, நீங்கள் எல்லாம் முட்டா பசங்களா? உங்களுக்கு எங்கடா அறிவு இருக்கு? உங்களுக்கு எங்கடா அறிவு இருக்கு? அறிவு இருந்தா போய் வயசான அடிப்பியா?
பெண்களை போய் அடிப்பாரா நீ? அறிவு கெட்ட முட்டா பசங்களா! நீ ஆண்மகனா இருந்தால் வா. சங்கிகள்லாம் நின்னு கேட்டு இருந்தது, நான் கவனிச்சுதான் இருக்கிறேன். நீ ஆண்மகனாக இருந்தா அவனுக்கு சூடு இருந்தா கேட்டிருப்பான்ல, கேட்க முடியாது. ஏன் சொல்லுங்க? அவனுக்கு ஏதோ சூடு கிடையாது, சோரணம் கிடையாது. அவனுக்கு காரி துப்பா சிரிச்சுன்னு போடுவான். நான் உனக்கு தைரியம் இருந்தாவா மோதுவோம், சண்டை செய்வோம், யார் ஆண்மகனை தெரிந்து கொள்வோம். ஆனா இதெல்லாம் எங்களுக்கு வேணாங்க, நாங்க மன்னிச்சு விட்டுறோம். எங்க அப்பா தான் சொல்லிருக்க, நான் உங்களை சண்டை தான் கூப்பிடலங்க, எங்களை தொல்லை பண்ணாதீங்கன்ற. நாங்க எங்க தெய்வத்தை வணங்குறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான ஒண்ணு செஞ்சு எங்களை கைது பண்ணுங்க, நாங்க ஒத்துக்கணும். உள்ள வரோங்க, உள்ள வந்து எங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? கம்பி என்னவா? சத்தமா தான் சொல்லுங்களேன். தயவு செய்து காவல்துறை மீது மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது, இந்த வருவாய்த்துறை மீது மிகப்பெரிய மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பு எங்க தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் ஒரு பாதுகாப்பு கொடுங்க. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீங்களே எங்களை போய் அடித்தால், சித்திரவதை செய்தால், கொடுமை செய்தால் நாங்கள் எங்கே போவோம்? நான் எங்க போய் நிப்போம் நாங்க? இது எங்கள் நாடு, இது எங்கள் உரிமை. எங்கள் உரிமையை செய்வதற்கு எந்த நாட்டில் என் தெய்வத்தை ஆராதிப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. சட்டத்திற்கு உட்பட்டு நான் தெய்வத்தை ஆராதிப்பேன். எந்த சங்கிகளும் எந்த அறிவு கிட்ட முண்டங்களும் எங்களை கேட்டால் திருப்பிலாம் அடிக்க மாட்டாங்க. முறையாக நாங்கள் பதிவு செய்வோம், புகாரை மட்டும் தான் பதிவு செய்வோம். மாறாக காவல்துறை உங்களை தொந்தரவு செய்தால் உடனடியாக வழக்கறிஞர் எங்களை தொல்லை, எங்களுக்கு குரல் கொடுங்க, எங்க கிட்ட சொல்லுங்க, கவலைப்படாதீங்க. காவல்துறை எப்படி புகார் கொடுக்க வேண்டும்ன்ற முறையெல்லாம் எனக்கு தெரியும். இப்படிதான் அவினாசில அவர் ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருந்தா சும்மா கிடைப்பது ஹியூமன் ரைட்ஸ்ல புகார் கொடுத்தான், கூப்பிட்டு ஜட்ஜி கழுவி கழுவி ஊத்துனாவல ஃபைன் ஐம்பதாயிரம் போட்டு விட்டாரு. ஜட்ஜி ஜட்ஜி கேட்டா தெரியுமா, யோ என்ன சும்மா நீங்க கிறிஸ்தவ தொல்லை பண்ணுகிறீங்க, இந்து முன்னணியுடைய காசு வாங்கிட்டீங்களா ஜட்ஜி கேட்கிறாருங்க. அப்ப நீதியும் சட்டமும் நம்ம கையில இருக்குது. இன்னைக்கு நேர்மையான அதிகாரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த கிறிஸ்தவனை தலைவணங்குகிறது. ஒழுக்கங்கெட்டு கிறிஸ்தவர்களை மதத்தின் அடிப்படையில் கொடுமை செய்யக்கூடிய காவலர்களையும் இந்த வருவாய்த்துறையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எல்லா காவல்துறையும் அல்ல, எங்களுக்கு தொல்லை கொடுக்கிற காவல்துறையை கண்டிக்கிறோம். கண் துடைப்புக்காக எஃப்ஐஆர் தயவு செய்து போடாதீங்க. உண்மையாக, நீதியாக, நேர்மையாக செயல்படுங்கள். ஏனென்றால் நீங்கள் வாங்குகிற சம்பள பணம் என்னுடைய உழைப்பு, என்னுடைய வரி பணம். என்னுடைய வரி பணம் சம்பளம் வாங்கிக் கொண்டு என்னையே நீங்கள் தூக்கி மிதித்தால் இது எங்கெங்க போயிட்டு இருக்கு நாடு? இந்த நாடு சர்வாதிகார நாடா? இரண்டாயிரத்தி பதினாலுல ஒண்ணும் நடக்காது, எதுவுமே நடக்காது. இனி கிறிஸ்தவனுக்கு கொடி பறக்கும். இனி கிறிஸ்தவனை தொட்டா எல்லா மாவட்டத்திலும் போராட்டம் நடக்கும். ஏதோ இதுக்கு முன்னாடி நாங்க இதுக்கு முன்னாடி நாம சும்மா பேசிட்டு போயிட்டோம். ஆனா இன்னைக்கு நாங்க விட மாட்டோம். என்றால் வலியோடு இருக்கிறோம், வேதனையோடு இருக்கிறோம். என் இடத்தை நீங்கள் தொல்லை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆனா one nought seven one nought seven one nought seven போட்டு நீ அநேக திருச்சபை குடும்பங்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கோபமும் வெறியும் வைராக்கியம் உள்ள ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் என் கிறிஸ்தவம் சொல்கிறது, இதெல்லாம் வேண்டாம், அமைதியாரு, நீ சும்மாரு, நான் உனக்காக யுத்தம் பண்ண சொன்ன ஒரே ஒரு காரணத்திற்காக இன்றைக்கு நாங்கள் பொறுமையாக அமைதியாக பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய இளைஞர்கள் அப்புறம் அமைதியாக இருக்க மாட்டாங்க. அப்புறம் நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்புறம் நீங்க பாத்துக்கணும். இது எங்களுடைய குரல் இல்லைங்க, எங்களுடைய குமுறல், எங்களுடைய வலி. இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சபை கட்டுறாங்க. சும்மா நீ உள்ள பூந்து வந்து சபை கட்டாத நடத்தாத சொல்றதுலாம் எவ்வளவு வலி தெரியுமா? ஒரு பெண் பிள்ளை கூட பெற்றெடுக்கலாங்க. ஒரு சபையை கட்டி பாருங்க, அவளை வந்து உட்காரமெல்லாம் ரவுடிங்க, திருடங்க, கொலகாரங்க, பொறுக்கிங்க, திருடு பசங்க எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி தப்புப்பா, நீ வா உள்ளவா, நான் நேசிக்கிறேன். நாங்க மதங்களை என்னைக்குமே கற்றுக் கொடுக்கலங்க. ரெண்டாயிரம் வருஷமா நாங்க நல்ல வழி எங்க மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தாருங்க. இந்த வழி போகாத பாதி தப்பு, இயேசு நல்லதை போதிப்பாரு, ஒழுக்கத்தை சொல்லி கொடுப்பாரு. உலகத்துல எந்த தெய்வமா சொல்லி இருக்கிறதா, எந்த இயக்கமா சொல்லி இருக்கிறதா? நீ பார்க்கிற பார்வையில பரிசுத்தம் என்ன சொன்ன உலகத்துல ஒரே ஒரு தெய்வம் ஏன் இயேசு கிறிஸ்துங்க. அந்த இயேசு நான் வணங்குறேங்க, என்னை வாழ விடுங்க. தயவு செய்து சொல்றேன், எங்க எங்க தெய்வத்தை ஆராதிக்க, எங்க தெய்வத்தை வணங்குவதற்கு எனக்கு வழி விடுங்க. இங்க தொல்லை பண்ணாதீங்க. இப்ப நான் கடைசியா உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் என்னை தொல்லை செய்தால் நாங்களும் உங்களை தொல்லை செய்வோம். எங்கள் சபையை மூட நினைத்தால் உங்க ஒரு கோயில் கூட இருக்கா தமிழ்நாட்டுல? எல்லா கோயில் மேலேயும் புகார் கொடுப்போம். அப்ப என்ன நடக்கும் தெரியுமா? தமிழ்நாட்டில் மதக்கலவரம் உண்டாகும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். அதை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். எங்களை தொட்டா இது நடக்கும், எங்களை தொடலைன்னா நாங்க பாட்டு எங்க வேலையை பார்த்து போயிடுவோம். இதுவரைக்கும் நாங்கள் பேசினதை அமைதியாக கேட்ட, ஒளிந்து கொண்டு கேட்ட சங்கிகளுக்கு நன்றிகளை தெரிவித்து, இதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற அனைத்து ஊழியர்களுக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் பாதிக்கப்பட்ட போதருக்கு என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக, அவருக்கு மட்டுமில்ல, எங்கள் தமிழகத்தில் எங்கு நடந்தாலும் நீங்கள் உடனடியாக கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தை தொடர்பு கொண்டால் உங்கள் உடனடியாக சட்ட உதவி நாங்கள் கொடுப்போம் என்பது நிச்சயம். நீங்கள் எப்ப கால் பண்ண நான் எடுப்பேன், நீங்க கால் பண்ண எடுக்க மாட்டேன் அப்படின்னா நான் ஜீவனோடு இல்லை என்ற அர்த்தம். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.